Hi friends, welcome to Kalavathi Village Foods. இப்போ கோலா மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது குழம்பு வைக்க போகிறேன். அது எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன். வாங்க வீடியோக்கு போவோம். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள்.
இப்போ நான் வந்து கோலா மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வந்து க்ளீன் பண்ண போகிறேன். இந்த கோலா மீன் வந்து நம்ம குழம்பு வைக்கிறதா இருந்தாவே தேங்காய் மாங்காய் ரெண்டு இருந்தால் தான் குழம்பு வைக்கலாம். இது வந்து எங்கள் ஊர் சைடெலாம் இந்த மாங்காய் இல்லாமல் குழம்பு வைக்க மாட்டாங்க. தேங்காயும் வந்து அரைச்சி பால் எடுத்து அதில் தான் புளி கரைச்சி குழம்பு வைக்கிறது. இப்போ வந்து நான் அந்த மீனை வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு லெமன் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ இது வந்து ரெண்டாவதாக உள்ள தேங்காய் பால். இது இது வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் பால். தண்ணி விடாமல் இது வந்து புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இது தண்ணி விட்டு புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன், வடிகட்டி வச்சுருக்கேன் இது. இப்போ இது வந்து பாருங்களேன், இது வந்து நம்ம வந்து இந்த தண்ணி விட்டு நம்ம வந்து புளி கரைச்சி புளி தண்ணி ரெடி பண்ணி வச்சிரும். மிளகாத்தூள் போட்டுக்கலாம், அதிலே உப்பு போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன் நான். இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி. தக்காளி வந்து சின்ன தக்காளி இருந்தால் போதும். கருவேப்பிலை, கொத்தமல்லி, மாங்காய் வந்து ஒரு மாங்காய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து குழம்பு வந்து நம்ம தாளிச்சிடலாம். ஒரு மண் சட்டி போட்டு அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூ மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுப்போம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு இதில் வந்து கருவடம் போட்டு தாளிச்சுக்கிறேன். கருவடம் இல்லாதவங்க நீங்கள் வந்து வெங்காயம், வெந்தயம், சோம்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கருவடம் போட்டுட்டு இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இதோட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு இதையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம இது வந்து கொஞ்சம் வறுத்துப்போம். இது வறுத்துட்டு இதோட நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் வந்து பெ பெரிய வெங்காயம் ஒன்று சின்னதாக ஒன்று சேர்த்துங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதில் வந்து நம்ம வந்து இந்த வெங்காயத்தை சேர்த்துப்போம். வெங்காயத்தை சேர்த்துட்டு வதக்கிட்டு ஒன்று ஒன்றா சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயத்தை இதோட சேர்த்துட்டு இதை வதக்கிக்கிறேன். வதக்கிட்டு இதுலேயே வந்து பச்சை மிளகாய், தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கிப்போம். இதுக்கு தக்காளி வந்து பெரிய தக்காளி தேவையில்லை, சின்ன தக்காளி இருந்தால் போதும். ஏன்னா நம்ம வந்து தேங்காய் பாலில் வந்து செய்கிறதுனால புளிப்பு அதிகமாக வேண்டாம். அதனால் நான் வந்து சின்னதாக எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா வந்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ இதிலே ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அது குழம்பு மிளகாத்தூள் நான் சேர்த்துருக்கேன். இது மிளகாத்தூள்லாம் வீட்டிலேயே அரைக்கிறதா, நான் வந்து கடையில் எதுவுமே வாங்குறதில்ல. மீன் குழம்புக்குன்னு தனி மிளகாத்தூள், சாம்பாருக்கு தனி மிளகாத்தூள், இதெல்லாமே தனி மிளகாத்தூள். இந்த மாதிரி தனித்தனியாக நாங்கள் வந்து அரைச்சி வச்சுருக்கோம். அதுமாரி மஞ்சள் தூள், தனியாத்தூள் எல்லாமே தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இதை வந்து வதக்கிட்டு அப்படியே நம்ம கரைச்சி வச்சுருக்க குழம்பை வந்து அப்படியே அதில் போட்டுடலாம். இதில் மிளகாத்தூள், உப்பு எல்லாமே போட்டாச்சு. தேங்காய் பாலில் தான் புழிஞ்சிருக்கேன் இது. இப்போ தண்ணி வேணுன்னா நீங்கள் கொஞ்சமாக கொஞ்சம் மறுபடியும் தண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ இது வந்து நல்லா கொதி கொதி வரட்டும், நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டு மறுபடியும் நான் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ வந்து நல்லா கொதிக்குது. இப்போ வந்து மாங்காய் எடுத்து போட்டுருவோம். மாங்காய் வந்து கொஞ்சம் வெந்த பிறகு நம்ம திரும்ப வந்து மீன் போட்டுக்கலாம். இது வந்து தேங்காய் பால் புழிஞ்சு செய்யும்போது இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாரி வறுக்கிறதுக்கும் நம்ம வந்து தேங்காய் பால் புழிஞ்சு, தேங்காய் பால் தான், தேங்காய் அரைச்சி விட மாட்டோம். தேங்காய் அரைச்சி பால் புழிஞ்சு வடிகட்டி எடுத்து வச்சுட்டு அதை தான் நாங்கள் விட்டுக்கிறது. இப்போ இதை மூடி போட்டுடுறேன். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு திறந்து பார்ப்போம். எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சம் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மீனை வந்து நல்லா வந்து தோலை உரித்து எடுத்துடணும். அப்போ தான் வந்து இதில் வந்து அரிப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. வந்து அதுவும் நுண்ணு நுண்ணு அரிக்கும். இந்த ஃப்ரெஷ்ஷான மீனுன்னா நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம அதனால் தோலை வந்து அப்படியே உரித்து எடுத்துடணும். உரித்து எடுத்துகிட்டு நல்லா உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா உராஞ்சி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நல்லா இந்த அளவு போதும். மாங்காயெல்லாம் உங்களுக்கு வெந்து வந்துருச்சு. இதில் வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் பால் இருக்கு பாருங்கள், மீதி வடிகட்டி வச்சுருக்கோம் பாருங்கள், ஃபஸ்ட்டு தேங்காய் பால் இருக்குது பாருங்கள், அதை இதோட சேர்த்துக்கலாம். இதோட மீனையும் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ இந்த மாதிரி இந்த கோலா மீனுனாவே குழம்பு இப்படி தான் வைக்கணும். இந்த அது வந்து இந்த சீசனில் தான் கிடைக்கும். எப்போது சித்திரை இந்த வைகாசியில், அடுத்த மாதம் கூட ஒரு சரியாக கிடைக்காது. அதனால் நான் இந்த டயத்தில் என்ன இந்த வருஷத்தில் நான் இப்போ தான் மீன் இந்த மீன் வாங்கினேன். இந்த வருஷத்துக்கு இந்த சித்திரை வைகாசியில் தான் இந்த மீன் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ இதை போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம வந்து மேலே வந்து தேங்காய் பால் அப்படியே விட்டுக்கலாம். இதிலே நான் வந்து சும்மா கொஞ்சோண்டு நான் எடுத்து வச்சுக்கிட்டேன் நான், ஏன்னா வறுக்கிறதுக்கு எனக்கு வேணும். அதனால் கொஞ்சம் பால் வந்து கொஞ்சம் எடுத்துக்கிறேன். அந்த மிளகாத்தூள்லாம் போட்டு பிசையும் போது தண்ணிக்கு பதிலாக இந்த பால் அப்படியே நான் விட்டுப்பேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து மீன் மேலே இருக்கிறதுனால ரெண்டு பக்கத்துலேயும் துணி பிடிச்சி அப்படியே சுற்றி விட்டோம்னா மீனெல்லாம் உள்ளே இறங்கிக்கும். அப்படியே ரொம்ப தீ போடாமல் லேசாக கொதித்து வரட்டும். இது குழம்பு வந்து ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். தேங்காய் பால் வந்து நல்லா ஒரு தேங்காய் வந்து நல்லா புழிஞ்சு எடுத்துக்கணும். பெரிய தேங்காய் இருந்தாலும் தேங்காய் வந்து கூட இருக்கிறத பற்றி பரவாயில்ல. சின்ன தேங்காயை விட நீங்கள் பெரிய தேங்காய் எடுத்தீங்கன்னா பால் நிறையா இருக்கும். அதுலேயே புளி கரைச்சிட்டு இந்த குழம்பு வைக்கும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கொத்தமல்லி தூவி குழம்பை இறக்க வேண்டியதான். சும்மா ஒரு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு திறந்துடுறேன். இப்போ வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். லேசாக தான் கொதிக்கணும். ரொம்ப கொதிச்சதுன்னா உங்களுக்கு மீனெல்லாம் அப்படியே வந்து அப்படியே தனித்தனியாக கேண்டு வந்துடும். இப்போ வந்து நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இது நல்லா சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், வறுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும் இந்த மீன். இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.